இந்த சர்வீஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, வண்டியை வந்து க்ளீன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து பெட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். அது உள்ளே வந்து ஒரு சின்ன பேட்டரியும் ஒரு கம்ப்ரஸர் மோட்டரும் ப்ளஸ் வாட்டர் அதுவும் இருக்குது. அதை வச்சு லைட்டாக தண்ணி நல்லா அடிச்சு விட்டு அதை அப்படியே வந்து பாலிஷ் போட்டு தொடச்சி விட்ருவாங்க. இதுக்கு வந்து இருபத்தஞ்சி ரியாலு. இதே இது வந்து சர்வீஸ் ஸ்டேஷனில் போனோம்னா இந்த மாதிரி பெரிய வண்டிக்கு வந்து நாற்பது ரியால் வாங்குவாங்க எப்படியும். அது அஞ்சு ரூபா லாபம் உங்களுக்கு இந்த இந்த வண்டியை வந்து வச்சு பார்க் பண்ணிட்டு போனவர். இவருக்கு வந்து என்னன்னா டைம் மிச்சம். இப்போ சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு போய் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து இங்கே கடைக்கு வந்திருப்பார். இந்த கடையில் வந்து வண்டியை பார்க் பண்ணிட்டு அவர் வாட்டில் போயிட்டாப்புல. அவங்க வந்து போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்து வர்ற வரைக்கும் இவங்க வந்து அதுக்குள்ளே வந்து க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருவாங்க. ஆமாம், இது வந்து வந்து பங்காளி பங்களாதேஷ்காரங்க அந்த ப ரெண்டு பேரும். அவங்க எப்படின்னா இது ரெண்டு கம்பெனி. இப்போ ஃபஸ்ட்டு காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேறு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருவாங்க. இது வந்து இப்போ பார்க்குற வேலை வந்து இது பார்ட் டைம். அந்த வேலை முடிஞ்சிடும் நாலு மணி அஞ்சு மணி வரை முடிஞ்சிச்சுன்னா பார்ட் டைம் ஜாப்பு இந்த ஜாப்பு. இதுக்கு ஒரு தனியான ஒரு வருமானம். இது வந்து இவங்க எந்தெந்த இடத்துல இருப்பாங்கன்னா சாக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது சவுதி ரியாத்தில் கடை. அந்த சாக்கோ எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே வந்து ரெண்டு பேர் இந்த மாதிரி வந்து நிற்பாங்களாம். அவங்க வந்து இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து உள்ளே வந்து உள்ளேயும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா முப்பத்தஞ்சு ரியாலு, வெளியில் மட்டும் அப்படின் போது இருபத்தஞ்சி ரியாலு அந்த மாதிரி. இவங்க வந்து பாலிஷ்லாம் போட்டு இந்த கவருக்கு இந்த டயருக்கு வந்து பாலிஷ்லாம் போடுவாங்க. ஆனால் இதில் எது இந்த லோக்கலில் இப்போ நம்மளை மாதிரி டிரைவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த பெரிய பெரிய அந்த சூக்கு அந்த மாதிரி இருக்கும் மார்க்கெட் அந்த மாதிரிலாம் பார்க் பண்ணுறதுக்கு ஆளுகளை வந்து அந்த வடிவேலு மாதிரி துண்டை போட்டு இங்கிட்டு வா வல லெஃப்ட்டு வா ரைட்டு வா ரைட்டு வா அப்படின்ற மாதிரி கணக்கில் நிப்பாட்டி அதில் வந்து வண்டியை வந்து தண்ணி வச்சு கழுவுவாங்க. அது வந்து பத்து ரியாலு பதினஞ்சு ரியாலு அந்த மாதிரி. ஆமாம், அப்படி இருக்குது மக்களே. இந்த பார்த்தீங்களா இப்போ இந்த லாரி போகுது பார்த்தீங்களா, இந்த லாரி வந்து ரியாத் சிட்டிக்குள்ளே வந்து உள் என்ட்ரி அதாவது பத்து மணிக்கு மேலே தான் வந்து அலோடு. இவங்க வந்து முன்னே கூடி வந்தாங்கன்னா சைடில் வந்து ரைட் சைடு கேமரா இருக்கும். அவங்க வந்து மெதுவாக, அது வந்து ஸ்பீடு கேமரா தான். ஆனால் இவங்க வந்து பத்தில் நடந்து போகிற மாதிரி லாரியை உருட்டிக்கிட்டு போனாலே கேமரா அடிச்சிடும். அந்தளவுக்கு வந்து இப்போது அந்த சென்சார் வந்து அவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரோடு வந்து எப்படின்னா இது வந்து கிங் அப்துல்லா ரோடோட எண்டு. இந்த ரோடு கிங் அப்துல்லாலேருந்து நேராக போய் இந்த அந்த மேலே அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா பச்சை கலரில், இது வந்து கிங் காலித் ரோடு. அந்த கா காலித் ரோடெல்லாம் முட்டும் அந்த கிங் அப்துல்லா ரோடு. இந்த பற்றிலாம் டிசைனை பற்றிலாம் நல்லா பச்சை கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆமாம், அப்படியே இதில் வந்து கிங் காலித் ரோடோடு வந்து ஜாயிண்ட் ஆயிரும். ஜாயின் ஆனோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரைட் சைடு வந்து கிங் சவுத் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது பெருசு. அது வந்து உங்களுக்கு துருக்கி, அதாவது பிரின்ஸ் துருக்கி ரோட்லேருந்து இங்கே கிங் காலேஜ் பின்னாடி வர ரோடு வரைக்கும் வந்து காலேஜ் ஒரு பெரிய சரியான காலேஜ் இந்த காலேஜ். ஆமாம், அப்படி இங்கே சவுதி அரேபியா ரியாத்தில் வந்து லாரிகள்லாம் ஓட்டுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. உள்ளே என்ட்ரி ஆகிறதுலாம் அவங்க கரெக்டாக அந்த பத்து மணிக்கு மேலே தான் உள்ளே வந்து உள்ளே ஒரு என்ட்ரி ஆகணும். அதுக்கு மேலே கொஞ்சம் ஒம்பது மணி ஒம்பது ஐம்பது அந்த மாதிரி தான் வந்தால் கூட கேமரா வந்து அடிச்சிடும். ஏன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க சென்சார்லாம். முன்னாடிலாம் அப்படிலாம் கிடையாது, சாதாரணமாக தான் இருக்கும். ஆமாம், இந்த பற்றிலாம் இது ஒரு என்ட்ரன்ஸ் கிங் சவுத் யூனிவர்சிட்டிக்கு. ஆமாம், ஓகே மக்களே, நம்ம ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.